வணக்கம் நண்பர்களே. கடந்த 2.5 மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கிற முதல் மாநாடு ஈரோட்டில் நடக்கிறது. அண்ணன் கேஎஸ் அவர்களின் முன்னிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருக்கிறது. கரூரில் நடந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறமா வந்து அது மாதிரி வேறு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது என்பதற்காக 84 விதிமுறைகள் அந்த கட்டுப்பாடுகளை போட்டும் அதையும் பூர்த்தி செய்து காவல்துறையினர் அனுமதி பெற்று இந்த மாநாடு நடக்கிறது. இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டாயப்படுத்தி அந்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யாரும் வந்து தயவு செஞ்சு போகாதீங்க, போய் திரும்பி வராதீங்க மாநாட்டிற்கு. இந்த மாநாடு நல்லபடியாக முடிஞ்சதுன்னா டிசம்பர் 30 வந்து அடுத்து சேலத்தில் வந்து அடுத்த மாநாடு வந்து அடுத்தடுத்து அண்ணன் தளபதி வந்து போயிட்டே இருப்பார். ஸோ அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுப்போம் நண்பர்களே. கண்டிப்பாக மாநாட்டிற்கு சென்று எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் தளபதி பேசுவதை கேட்டுக்கொண்டு அதன்படி நடங்கள். நன்றி, வணக்கம்.